ஐயா உடல் ஊன் மயமாய் உளதால் ஐயா ராறு மறிவித்தருள்வாய் செய்யா முருகா திகழ்வேல் அரசே ஐயா குமரா அருளாகரனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க. நாம் என்ன நினைக்கிறோம், பஞ்சபூதம்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம், இதுதான் பஞ்சபூதங்கள். சரி, இந்த பஞ்சபூதங்கள் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதங்கள்னா நம்ம வானத்தை பார்க்குறோம், அப்புறம் நம்ம சாப்பிட்றோம், அப்புறம் நெருப்பு பார்க்குறோம், அடுத்தது தண்ணி குடிக்கிறோம், காற்று சுவாசிக்கிறோம். இதெல்லாம் வச்சு ஓகே நம்மளை வெளியே சுற்றி இருக்கிறது தான் பஞ்சபூதம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதுதான் கிடையாது. நம்ம உடம்பே வந்து சாமி என்ன சொல்றாரு, இங்கே அருணகிரிநாதர் என்ன சொல்றாருன்னா, பஞ்சபூதத்துல ஆயிருக்கு சாமி. ஏன்னா நம்ம மூச்சு உள்ள வாங்குறோம், சரிங்களா, மூச்சு விடுறோம். நம்ம உடம்பே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்துல தான் ஆயிருக்கு. இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானத்துல தான் ஆயிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அதுக்கு ப்ரூஃப் கேட்டிங்கன்னா, இப்போ வள்ளலார் இருக்கார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணார், அவர் உடம்பை வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி என்ன பண்ணாரு, பஞ்சபூதத்தோட பஞ்சபூதமாக கலந்துட்டார் இறை. அதனால தான் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளலாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னு சொல்ற அந்த பெரிய அந்த இறைவன் இருக்கார் இல்லைங்களா, கடைசியில ஒருத்தர் இருக்காருன்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அவரும் வள்ளலாரும் ஒன்று அப்படின்னு சொல்றோம். நினைச்ச இடத்துல நினைச்ச மாதிரி அவங்களால மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அவங்க வந்து அவங்க நினைச்சதுதான் வந்து அவங்க நினைக்கிற மேனிஃபெஸ்டேஷன் தான் நாமெல்லாம், சரிங்களா. ஸோ அந்த நம்ம வந்து முதல்ல இறைவனை அறியணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு பேசிக் தெரியணும் இல்லைங்களா. ஒரு காலேஜ் படிக்கணும்னா நம்மளுக்கு முதல்ல எல்கேஜி யூகேஜி படிச்சாதானே காலேஜில் கொஞ்ச நாள் கழிச்சு அடுத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்து அதுக்கப்புறம் நம்ம வந்து காலேஜ் படிக்கலாம். அந்த மாதிரி முதல்ல நீங்கள் வந்து இறைவனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து என்னன்னா, நாம் நம்மளை தெரிஞ்சுக்கணும். நம்மள நம்ம எதில் ஆயிருக்கோம் அப்படின்னா பஞ்சபூதங்கள்னால ஆயிருக்கோம். அதை நாம் எப்படின்னு அறிஞ்சால் மட்டும்தான் இறைவனை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அருணகிரிநாதர் சொல்றார். மிக்க நன்றி.